காய்மோ காய், கேரட்டு தக்காளி வெங்காயம் காய் காய் வாங்கம்மா வாங்க வாங்கம்மா. என்ன காய் வேணும்?
கேரட் எவ்வளோக்கா?
கேரட் கட்டு ஐம்பது ரூபாம்மா.
என்னம்மா ஐம்பது ரூபா சொல்ற?
காய்க்காரம்மா என்ன ஐம்பது ரூபா சொல்றீங்களா? கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க.
சரிம்மா, ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி கொடுங்க.
சிம்ரனத்தை அஞ்சு ரூபா குறைச்சிக்கிட்டாங்களாம், வாங்கிக்கலாமா வேணாமா?
வாங்கிக்கலாம் ஐசா, நல்லா தானே இருக்கு, ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கலாம்.
சரிம்மா, நாங்கள் ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிறோம்.
முனியம்மாக்கா வாங்கக்கா, என்ன காய் வேணும்? இந்த கேரட் எவ்வளோடி? முனியம்மாக்கா கேரட் ஆயிஷாவும் சிம்ரனும் வாங்கிட்டாங்கக்கா. இங்கே வாரியா இவ்வளோளுக்கு வந்த வாழ்வை காயெல்லாம் வாங்கி சாப்பிட்றாளுகளா? அந்த அளவு வசதி ஆயிட்டாளுக போல, பரவாயில்ல.
ஏ முடியுமா, தேவையில்லாம பேசாத, அந்த கேரட்டை நாங்கள் வாங்கிட்டோம்.
ஏ பெரிய வாங்கிட்டாளுகளாம். எவ்வளோ கடி வாங்கின?
ஆ, நான் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறேன்.
ஏ காய்காரி, நான் ஐம்பது ரூபா தரேன், அந்த கேரட் ரெண்டையும் என்கிட்ட கொடு.
ஏ முனியம்மா, தேவையில்லாம பேசாத, அதெல்லாம் தர முடியாது, நாங்கள் வாங்கிட்டோம்.
யாரு இந்த வளர்ந்த கொக்கு தானே? ஏய் வாயை பிடிச்சி கிழிச்சு விட்றேன் பாத்துக்க. ஏய் உனக்கு என்னடி, இப்போ குழம்புல காய் போடணும் அவ்வளோதானடி. நாளை காலையில் எங்கள் வீட்டில் பழைய குழம்பு இருக்கும், அந்த குழம்புல இந்த காய் கிடக்கும், வந்து வாங்கிட்டு போ. ஆனால் பழைய குழம்பு சும்மா தர மாட்டேன்டி, புளி ஊற்றாம அதை சளிச்சு போக வச்சு தான் உனக்கு தருவேன். ஏன்னா நீ எல்லாம் சளிச்ச குழம்பு சாப்பிட்றவ தானே.
ஏ முனியம்மா, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா? ஏ காய்காரி, நான் அறுபது ரூபா தரேன், அந்த காயை என்கிட்ட கொடு.
ஏய் இந்தடி காய்காரி, நான் எழுபது ரூபா தரேன்டி. சூப்பர் முனிமா, சூப்பர் முனியம்மா, கேளு கேளு என்ன கேளு.
பழைய கஞ்சி குடிக்கிற அவளே எழுபது ரூபா கேட்குறா, நான் கேட்கறதுக்கு என்ன? ஏய் காய்காரி, எனக்கு எண்பது ரூபா கொடுக்குறேன், ஒரே ரேட்டு.
அடியே நீ எல்லாம் எண்பது ரூபாய் பார்த்துருக்கியா அடி மொத? காய்காரி நூறுரூவா ஒரே ரேட்டு. முனியம்மா தெய்வம் மாதிரி கேட்குறியா முனியம்மா, கேளு கேளு என்ன கேளு.
ஐசா, இவெல்லாம் ஒரு ஆளா? நம்ம தான் வாங்குறோம், நூற்றம்பது ரூபா கேளு.
சிம்ரன் சூப்பர் சிம்ரன் சூப்பர் சிம்ரன். ஏய் இந்தடி என்னடி சூப்பரு, இரநூறுவாடி ஒரே ரேட்ரி, குர்ரி எனக்கிட்ட காய.
சிம்ரனத்தை வேணாத்த, இவ எப்படி நம்மளை வாங்க விட மாட்டா, இவளே வாங்கி தின்னுட்டு போட்டோம்.
சரி ஐசா, வா நம்ம போலாம்.
ஏய் இந்தகடி என்னை இரநூறுவா கேட்க விட்டு எங்கடி போறீங்க? கேளுங்கடி கேளுங்கடிண்ணா.
அடியே கேன முனியம்மா, நாற்பது ரூபா போகிற காய் அப்படி இரநூறுவாய்க்கு வாங்குற, உனைய மாதிரி ஒரு கேனச்சியை பார்க்கவே முடியாதுடி.
அடியே யாரடி கேனச்சிங்கிற? ஏய் ஐசா.
அத்த அவ கோவமாயிட்டா கும்மாங்குத்து குத்திடுவா, வாங்க ஓடிடுவோம்.
ஆமா ஐசா, அவள்கிட்ட என்னால் அடி வாங்க முடியாது, வா ஓடிடலாம்.
முனியம்மாக்கா இரநூறுவா கொடுங்க, அந்த கேரட் ரெண்டையும் எடுத்துக்கோங்கக்கா. காய்காரி கொஞ்சம் கிட்ட வா. ஏக்கா காசு கொடுங்கக்கா. இந்தா தாரேன் இரு, ஏன் அவசரப்படுற? ஏக்கா எதுக்குக்கா அடிக்கிறீங்கப்பா? ஏண்டி இருபது ரூபா பெறாது அந்த காயை என்னை இரநூறுவாய்க்கு வாங்க சொல்றியா? தொலைச்சி கட்டி புடியும் பார்த்துக்க, என் தலையில கட்டலானா பார்க்குற? மரியாதையா ஓடி போயிரு. நான் போய் கறி எடுத்து சாப்பிட போறேன், நான் போயிட்டு வரேன். அடி பாவி, வாங்குறவங்களையும் கெடுத்து விட்டு போறாளே, இவெல்லாம் பொம்பளை தானா? இவளை மாதிரி ஊருக்கு நாலு பேர் இருந்தா நல்லா வழங்கிரும், வியாபாரத்தையும் கெடுத்து விட்டு போயிட்டாளே. சரிங்க மக்களே, அவ தான் போயிட்டா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.